Hello friends, அனைவரும் நலமா? இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, பொதுவாகவே பெண்கள் புத்தியை தீட்டுவதற்காக விளையாடக்கூடிய தொன்மையான ஒரு விளையாட்டான பல்லாங்குழி விளையாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். விளையாட்டை விலை பிளஸ் ஆட்டு அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். விலைனா விருப்பம், ஆட்டுன்னா ஆட்டம். விரும்பி ஆடும் விளையாட்டு அப்படிங்கிறது தான் விளையாட்டுடைய பொருள். இப்போ இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ்லாம் கையில் மொபைலை வச்சுக்கிட்டு ஒரே இடத்துல உட்காந்து Free Fire, Candy Crush, Subway Surfers போன்ற விளையாட்டுக்களை விளையாடுறாங்க. ஆனால் தன்னுடைய மகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் ஷெட்யூல் பண்ணி ஒரு பாட்டை பாடுறாங்க. அதில் வந்து ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா அப்படிங்கிறது தான் முதல் வரியாக வருது. விளையாட்டு அப்படிங்கிறது உடலுக்கும் மனசுக்கும் ஆரோக்கியம் தரக்கூடியதாகவும் பயன் தரக்கூடியதாகவும் இருக்கணும். பிள்ளைங்க சந்தோஷமாகவும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் பள்ளிக்கூடங்களில் கூட விளையாடுவதற்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி கொடுப்பாங்க. ஆனால் இப்போ பசங்க கையில் மொபைல் வச்சுட்டு விளையாடுற விளையாட்டு அதிகமான ஸ்ட்ரெஸ் தரக்கூடிய விளையாட்டாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பல்லாங்குழி விளையாட்டு ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னு சொல்கிறேன் கேளுங்க. பல்லாங்குழியை அறிவை பெருக்கும் விளையாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த விளையாட்டு விளையாடும் போது நினைவாற்றலை மேம்படுத்தும், கவனச்சிதறல் ஏற்படாது, சுறுசுறுப்பு உண்டாகும். பல்லாங்குழி மூளைக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய சிறந்த விளையாட்டு. பல்லாங்குழியில் இருக்கக்கூடிய குழிகளில் நம்ம வந்து காயின்ஸ் போடும்போது தொடர்ந்து நம்மளுடைய கை விரல்கள் அசைகிறதுனால ரத்த ஓட்டம் அதிகமாகும். கை விரல்களுக்கு ஒரு சிறந்த எக்ஸசைஸ் ஆகவும் இது இருக்குது. பொதுவாகவே பல்லாங்குழி மீன் வடிவத்திலையும் போட்டு வடிவத்திலையும் பாக்ஸ் வடிவத்திலையும் கிடைக்கும். புளியங்கொட்டை, சோழி, சீத்தாப்பழ கொட்டை, சிறிய கற்கள் அல்லது வேறு ஏதாவது பெரிய விதைகளை ஆடு பொருளாக வச்சு இந்த விளையாட்டை விளையாடுவாங்க. நம்ம சைட்ல ஏழு குழிகளும் ஆப்போசிட் வரிசையில ஏழு குழிகளும் இருக்கும். ஏழு பிளஸ் ஏழு மொத்தம் பதினாலு குழிகள். அதனால தான் இந்த விளையாட்டுக்கு பதினான்கு குழி, பதினாங்குழி, பரலாடும் குழி, பாண்டி என பல பெயர்களால அழைக்கப்பட்டது. அதுக்கப்புறமா பல்லாங்குழின்னு அழைக்கப்பட்டது. ஒரு பெண் பிறந்து வளர்ந்து தன்னுடைய புகுந்த வீட்டுக்கு போகும்போது தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து பொருட்களையும் சீர்வரிசையாக கொண்டுட்டு போவாங்க. அந்த சீர்வரிசையானது அந்த பெண்ணுக்கு மட்டும் இல்லாம அந்த பெண்ணுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் சேர்ந்து பயன் தரக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில தமிழர்களுடைய பண்பாட்டுல பெண்ணுக்குரிய சீர்வரிசை பொருள்கள்ல பல்லாங்குழியும் ஒன்று. ஏஜட்டன் பண்ண பெண் பிள்ளைகள், கருவுற்ற பெண்கள், நோன்பு பிடித்த இஸ்லாமிய பெண்கள் அங்கே இங்கே ஓடி ஆடி விளையாடாம ஒரே இடத்துல உட்கார்ந்து விளையாடுவதற்காக இந்த பல்லாங்குழியை பயன்படுத்துவாங்க. சிறு வயதுல நோன்பு பிடிச்சிட்டு அங்கே இங்கே ஓடி ஆடி விளையாடும் போது ரொம்பவே களைப்பா இருக்கும். அந்த மாதிரி சமயங்கள்ல இந்த மாதிரி பல்லாங்குழி நாங்களும் விளையாண்டுருக்கோம். சம்மர்ல வெயிலுடைய தாக்கம் கடுமையா இருக்கும், வெளியே போய் விளையாட முடியாது. ஸோ எங்களுடைய சைல்ட்ஹுட்ல பல்லாங்குழி போன்ற இன்டோர் கேம்ஸ் தான் அதிகமா விளையாடுவோம். பல்லாங்குழி விளையாடும் போது பிள்ளைங்களும் போர் அடிக்காம ரொம்பவே என்கேஜ்டா இருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் the பல்லாங்குழி பார்த்தீங்கன்னா மரத்தால அல்லது உலோகத்தாலான சாதனமாகத்தான் இருக்கும். இந்த பல்லாங்குழி விளையாட்டு ஒரே இடத்துல உட்கார்ந்து பொழுதுபோக்கக்கூடிய விளையாட்டாக மட்டும் இல்லாம நம்மளுடைய மூளைக்கு வேலை கொடுக்கக்கூடிய விளையாட்டாகவும் இருக்குது. பல்லாங்குழி விளையாடுறதுனால நம்மளுடைய மேக்ஸ் நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். பல்லாங்குழிங்கிறது தமிழர்களிடத்துல மட்டும் இல்லாம ஒரு சில மாற்றங்களோடு உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மக்களிடத்திலையும் பழங்குடி மக்களிடத்திலையும் கூட புழக்கத்துல இருந்து கொண்டுதான் இருக்குது.
பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே மண்ணிலும் பாறையிலும் பதினாலு குழிகளை குடைந்து இந்த விளையாட்டை ஆடியிருப்பதற்கான பல தொல்பொருள் குறிப்புகளும் கல்வெட்டு ஆதாரங்களும் இருக்கு. சமீபத்துல நடந்த அகழ்வாராய்ச்சியில திருச்சி பக்கத்துல பாறையில குடைந்த பல்லாங்குழி கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பல்லாங்குழி பாறை ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையுடையது அப்படின்னு சொல்றாங்க தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள். தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம பல நாடுகள்லயும் இந்த விளையாட்டு இருந்துள்ளது அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எகிப்துல பிரமிடுகள்ல கூட இந்த பல்லாங்குழி வந்து செதுக்கப்பட்டுள்ளதாக சொல்றாங்க. இந்த பல்லாங்குழி போர்டை வச்சுட்டு ராஜா பாண்டி, சீதா பாண்டி, முத்து பாண்டி, காசி பாண்டி, சங்கிலி பாண்டி, தடவு பாண்டி, சமப்பாண்டி, கட்டுப்பாண்டி, ஒற்றை பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு பல விளையாட்டுகள் விளையாடுவாங்க. நம்பர்ஸ் வச்சு விளையாடக்கூடிய இந்த விளையாட்டுனால நிறையவே நமக்கு மெமரி பவர் ஜாஸ்தியாகிறது மட்டும் இல்லாம நம்மளுடைய மேக்ஸ் நாலேஜும் இன்க்ரீஸ் ஆகும், சேமிக்கக்கூடிய பண்பும் சுறுசுறுப்பும் அதிகமாகும். எனவே உங்களுடைய பிள்ளைகளையும் இன்னையிலிருந்து பல்லாங்குழி விளையாடுவதற்கு பழக்குங்க. என்னுடைய சிஸ்டருடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தப்போ அவங்க வீட்டு பிள்ளைங்க இதை விளையாண்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு இதை பார்க்கும்போது ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமா இருந்தது. இந்த பல்லாங்குழி போர்டு அவங்க வீட்டுல ஐந்து தலைமுறைகளுக்கு முன்னாடியிலிருந்து யூஸ் பண்ணிட்டு வர்றதாக சொல்லியிருந்தாங்க. மாஷாலா, ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. காலத்தின் ஓட்டத்தால் நினைவிலிருந்து மறைந்த விளையாட்டுக்கள்ல இதுவும் ஒன்று. பல ஆண்டுகள் கழித்து எனக்கு நினைவூட்டிய என்னுடைய சகோதரியின் தோழிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த வீடியோ மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். டூரிஸ்ட் பிளேசஸ்ல பல்லாங்குழி போர்டு வந்து சேல் பண்ணுவாங்க. வாங்குறதுக்கு எனக்குமே ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கும். ஆனால் இது வரைக்கும் நான் வாங்கினது இல்லை. கண்டிப்பாக ஒரு நாள் நானும் வாங்கிட்டு எப்படி கேம் விளையாடுறதுங்கிறதையும் உங்களுக்கு டீச் பண்ணுறேன். பல்லாங்குழி விளையாடும் போது எப்படி ஈஸியாக வின் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நிறையவே டிப்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அதையும் நான் உங்களுக்கு டீச் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள தகவல்களை கொண்ட வீடியோவோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye from Sajaco.